வணக்கம். இன்றைக்கி ராகி இனிப்பு தட்டுவடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிடிக்கிற பக்குவத்துக்கு நீங்கள் பட்டர் சேர்த்துக்குங்க. பட்டர் இல்லைன்னா சூடான எண்ணெய் கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சதை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு வாழை இலையில நெய்யோ அல்லது பட்டரோ சேர்த்து தடவிக்குங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு தட்டு வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ளேமை சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்த பிறகு இப்போ எடுத்துடலாம்.